Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 34:10. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தரை தேடுகிறவர்களுக்கான ஆசீர்வாதம். கர்த்தர் இந்த நாளிலே தமது மக்களுக்கு, தம்முடைய பிள்ளைகளுக்கு, அவரை சார்ந்து வாழ்கின்ற அனைவரையும் ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அவர்கள் வாழ்விலே ஒரு குறையும் ஏற்படாமல் பார்த்து கொள்வார். அது மட்டுமல்ல, சிங்க குட்டிகளே தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், ஆனாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதத்தினாலே நிறைத்து இன்னும் அதிகம் அதிகமாக சாட்சியாக வைப்பார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், உங்கள் வாழ்விலே பல குறைகள் இருக்கின்றன, இன்னும் நிறைவாகவில்லையே என்று ஏங்கி தவிக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தரிடம் சென்று, கர்த்தாவே, என் வாழ்வில் உள்ள குறைகளை நீக்கி நிறைவாக்கும் என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே குறைகளை அகற்றி நிறைவாக்கி ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் நம்மை தகுதியுள்ளவர்களாக மாற்ற வேண்டும். கர்த்தர் விரும்பும் பிள்ளைகளாக அவருக்கென்று சாட்சியாக வாழ முற்படும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே சாட்சியாக வாழ இயலும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை தேடி அவரை சார்ந்து அவரையே நம்பி அவர் மீது விசுவாசம் வைத்து வாழும் பொழுது எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு அவருக்காக சாட்சியாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களுக்கு நீர் ஒரு குறையும் இல்லாமல் பாதுகாத்து நிறைவாய் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா நன்மைகளையும் வழங்கி இன்னும் இந்த ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வைத்திருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இன்னும் பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும், உம்முடைய பிள்ளையாக்கும். உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் இவ்வுலகிலே வாழ்ந்து உமக்கென்று சாட்சியாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.